எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நான் ஏன் தங்கத்தை சேமிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு ரீசன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என் லைஃப்பில் ரெண்டு விதமான சம்பவங்கள் வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லும்போது உங்களுக்கு அதோட முக்கியத்துவம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் தங்கத்தோட வந்து சேமிப்பை வந்து வேறு எதோடையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு எளிதாக அக்சசபிளாக இருக்கிறது தங்கம் மட்டும்தான். இப்போ நமக்கு ஒரு அவசர தேவைக்கு வேணும்னா அந்த தங்கம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் பணமாக வச்சுருக்கேன், இல்லை ஒரு கோல்டு பாண்டில் போட்டிருக்கேன், இல்லை ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எஃப்டியில் பண்ணியிருக்கேன், எப்படி பண்ணாலுமே நம்மளுக்கு வந்து பணம் அவசரத்துக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் ஒரு நம்மக்கிட்ட தங்கம் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம விற்கணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம எமர்ஜென்சிக்கு அடகு வச்சு கூட நம்ம டெம்ப்ரவரியாக பணம் வாங்கிக்கலாம். ஸோ வந்து அது எளிய ஒரு சோர்ஸு, ப்ளஸ் அதை விட லாபம், ரெட்டிப்பான லாபம் மாதிரி பல மடங்கு அதில் நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்கிறதுனால நான் வந்து எப்பயுமே தங்கத்தை சேமிக்கிறதுக்கு தான் முக்கியத்துவம் தருவேன். இப்போ வாங்க என்னன்னு நான் சொல்கிறேன். எதனால் வந்து நான் உங்களை தங்கம் மட்டும் சேமிக்க சொல்லி அறிவுறுத்துறேன்றதுக்கான ரீசன் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ 2015 நான் ஒரு பிரேஸ்லெட் வாங்கினேன். அதோட கிராம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 11 கிராம், சரிங்களா? அன்னைக்கு வாங்கின ரேட் வந்து 2800 ரூபாய். அப்போ வந்து நான் வந்து சிட்டு போட்டு தான் எடுத்தேன். மாதம் வந்து 1000 ரூபாவோ 2000 ரூபாயோ கட்டி சிட்டு போட்டு தான் எடுத்தேன். அந்த மாதிரி எடுக்கும்போது வந்து எனக்கு வந்து அந்த பிரேஸ்லெட்டோட காஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 30,800. அவங்க கொடுத்த எனக்கு போனஸ் காசு வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜுக்கு கரெக்டாக இருந்ததுனால வந்து நான் அதை மென்ஷன் பண்ணலை. ஸோ அதனால் நான் டேரெக்டாக ஒரு கிராம் 2800 ரூபாய் அதை வந்து நான் எழுதியிருக்கேன். அந்த டைமில் வந்து ஜிஎஸ்டின்னு ஒன்று கிடையாது, அதனால நான் அதையும் மென்ஷன் பண்ணலை. ஸோ நான் வந்து ஒரு 3800 ரூபாய்க்கு வந்து நான் அன்றைக்கி வந்து ஒரு 11 கிராம் பிரேஸ்லெட்டை வாங்கியிருக்கேன். இதே 2024 இன்னைக்கு ரேட்டு 11 கிராமுக்கு வந்து வாங்கணும் அப்படின்னா நான் எவ்வளோ கொடுக்கணும்? ஒரு கிராம் 5800 ரூபாய். அப்போ வந்து நான் எவ்வளோ கொடுக்கணும்? கிட்டத்தட்ட நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 63,800 ரூபாய். இதை நான் வந்து இதே மாதிரி நான் சிட்டு போட்டு வாங்குறதே வச்சுக்கோங்க. அப்போ நான் வேஸ்டேஜ் வந்து கொடுக்க தேவையில்லை. ஆனால் நான் வந்து ஜிஎஸ்டி கட்டணும். இப்போ ஜிஎஸ்டி வந்து அமுலுக்கு வந்ததுனால நம்ம அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து தான் ஆகணும். ஸோ இப்போ இதில் வந்து நான் ஒரு எஃப்டி ஆர்டியை நான் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க. 2015 ஒரு பேங்க்கில் எஃப்டி போட்டிருக்கேன், இல்லை ஒரு வருஷத்துக்கு ஆர்டி வந்து ஒரு 30,000 சேர்த்து அதை அதுக்கப்புறம் நான் எஃப்டிலேயே போடுறேன். இந்த மாதிரி ஒரு 30,000 நான் போட்டிருந்தேன் அப்படின்னா கிட்டத்தட்ட 2015லேருந்து இன்றைக்கி 2024 இப்போ தான் ஸ்டார்டிங் ஆயிருக்கு. அப்போ ஒரு 8 வருஷம் வச்சுக்குவோமே. இந்த 8 வருஷத்தில் எனக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நான் வந்து எடுத்திருக்க இன்ட்ரெஸ்ட்டு வந்து 6%, சரிங்களா? இன்னைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு நான் போட்டிருக்கேன். ஆனால் இதே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த கொரோனாக்கு முன்னாடியிலேருந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்லாம் பேங்க்கில் வந்து கொடுக்கல. நான் 6% இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போட்டிருந்த 30,000 போட்டிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட வட்டி மட்டும் 18,310 ரூபா வந்திருக்கும். அப்போ மொத்தம் 48,310 ரூபா. நீங்கள் ஒரு 30,000 போட்டிருந்தீங்கன்னா 48,310 ரூபா உங்கள் கையில் இன்னைக்கு கிடச்சிருக்கும். ஆனால் நான் சொன்னது வந்து 2015லேருந்து 2024 இந்த கால இடைவெளியில் உங்களுக்கு வந்து வட்டி வந்து பார்த்தீங்கன்னா 4.45, 3.65 வரைக்கும் கூட போச்சு. என்னுடைய பேங்க்கு கனரா பேங்க், அதில் அவ்வளோ கூட போச்சு. ஸோ நான் வந்து ஆவரேஜாக எடுத்திருக்கேன் 4.45லேருந்து 5.65 இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு வந்து இதில் வந்து ஆவரேஜாக நான் எடுத்திருக்கேன். இதில் வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 14,000லேருந்து 15,000 ரூபா மட்டும் இன்ட்ரெஸ்ட் மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கும். அப்போ நீங்கள் ஒரு 30,000 போட்டிருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு 44,000 45,000 அந்த மாதிரி கிடச்சிருக்கும். இதே வந்து நான் வந்து இந்த நகையில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்திருக்கேன் இல்லையா? இந்த மாதிரி நான் நகையில் அந்த கை செயின் வாங்கும்போது 30,800 ரூபா. இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து அதை வாங்கணும்னு நான் நினச்சேன்னா 63,800 ரூபா வந்து நான் கொண்டு போனோம். அது இல்லாமல் ஜிஎஸ்டியும் பே பண்ணணும், சரிங்களா? அன்னைக்கு ஜிஎஸ்டி கிடையாது, இன்னைக்கு ஆனால் ஜிஎஸ்டி இருக்குது. ஸோ நான் அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணல. இந்த டிஃப்ரென்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட எனக்கு எவ்வளோ பாருங்கள், 33,000 ரூபாய் வந்து எனக்கு லாபம், சரிங்களா? இந்த இன்னைக்கு ரேட் அன்னைக்கு போட்டிருந்த அன்னைக்கு வாங்கின நகைக்கும் இன்னைக்கு வந்து அதே நகையை நான் வாங்கணும்னு நினச்சேன்னா கிட்டத்தட்ட நான் 33,000 வைக்கணும். இதே நான் வந்து அந்த நகையை எனக்கு வேணாம், நான் கொண்டு போய் கடையில் கொடுத்தா கூட எனக்கு 33,000 ரூபாய் லாபம். இந்த எஃப்டியில் வந்து நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா கூட இவ்வளோ லாபம் இல்லை. இப்போ இது டபுளாக உங்களுக்கு தங்கம் வந்து எப்படி ஆயிருக்கு, ரெட்டிப்பாக ஆயிருக்கு இந்த தங்கத்தோட சேமிப்பு. இதுதான் நான் சொல்ல வரேன். நிறைய பேர் வந்து தங்கம் ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அதாவது தங்கம் வீட்டில் அவ்வளோவா இருக்காது. ஆனால் அவங்க அதை தவிர போஸ்ட் ஆஃபீஸ், பேங்க்கு அந்த மாதிரி நான் அவங்களுடைய சேமிப்பு திட்டத்தை குறை சொல்லலை. எப்படி சொல்ல வரேன்னா, அவங்களுக்கும் சேமிக்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சேமிக்கிறத வந்து இந்த பணவீக்கத்தினால அவங்களோட பண மதிப்பு வந்து குறையத்தான் செய்யுது. அப்போ அவங்களோட பணத்தை வந்து அவங்க ஒரு 15 வருஷம் 20 வருஷம் கழிச்சு அவங்க எடுக்கும்போது அன்னைக்கு இருக்கிற பணவீக்கத்துக்கு அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் வந்து ஒன்றுமே கிடையாது. இந்த ஒரு இன்சிடென்ட் நான் சொல்கிறேன். 2022ல் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருந்தது. இல்லை ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் மிகப்பெரிய டாக்டரை கன்சல்ட் பண்ணோம்.
எவ்வளோ பணம் ரெடி பண்ணணும்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பத்திலே கேட்டுட்டேன். அவங்க வந்து 3.5 லட்சம் ரூபாய் வந்து ரெடியாக கையில் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு டிஸ்கஷனுக்காக தான் திருச்சியிலேருந்து சென்னை வந்தோம். காலத்தை தாமதிக்காமனா, ஏன்னா நிறைய ஹாஸ்பிட்டலில் ஒரு 2-3 ஹாஸ்பிட்டலில் வந்து திருச்சியிலேயே வந்து டாக்டர்ஸ் வந்து வேறு வேறு ஒப்பீனியன் கொடுத்தாங்க. எங்களுக்கு ஒரு டவுட் இருந்ததுனால நாங்கள் வந்து இங்கே வந்து கேட்க வந்தோம். அவர் வந்து இருக்கிற கண்டிஷன் வந்து ரொம்ப சிவியராக இருக்கிறதுனால இது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அதுவும் இல்லாமல் அவங்க ரொம்ப நல்ல ஃபேமஸான டாக்டர்னால நாங்கள் வந்து பண்ணணும்னு நாங்களும் டிசைட் பண்ணிட்டோம். இப்போது எங்ககிட்ட வந்து பணம் இல்லை. இப்போ நாங்கள் ஊருக்கு போயிருந்தா கூட பணம் எடுத்துகிட்டு வந்து பெரட்டிட்டு வந்திருக்கலாம். வேற ஏதாவது வந்து சோர்ஸ் வழியாக நாங்கள் பணம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். பட் வந்து நாங்கள் இமிடியேட்டாக அட்மிஷன் வந்து 2 நாளில் எங்களுக்கு ஆப்ரேஷனுக்கு கொடுத்ததுனால என்ன ஆச்சு, எங்கள் அப்பா வந்து அவங்க ஒரு பிரேஸ்லெட் வச்சு கையில் போட்டிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட 7 பவுன் பிரேஸ்லெட். அது நாங்கள் வந்து எமர்ஜென்சின்றதுனால நாங்கள் வந்து வாங்கின கடை திருச்சி. ஸோ திருச்சியிலே கொடுத்து அதே கடையில் கொடுத்தா தான் மேக்ஸிமம் நம்ம அன்னைக்கு ரேட்டுக்கு அப்படியே எடுத்துக்குவாங்க. ஒரு சில கடையில் 1% 2% குறைப்பாங்க. இருந்தாலும் எங்களுக்கு அதுக்கு கூட எங்களுக்கு நேரம் இல்லாததுனால எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த ஒரு சேட்டு கடையில் கொண்டு போய் நாங்கள் வந்து கொடுத்துட்டு பணம் வாங்கி தான் ஆப்ரேஷன் பண்ணோம். நான் அந்த டீட்டெயில் வந்து சொல்கிறேன். 3.5 லட்ச ரூபாய் அப்பா ஆப்ரேஷனுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. அவங்க வீட்டிலேருந்து நாங்கள் வரும்போதே 1 லட்ச ரூபாய் எதுக்கும் இருக்கட்டுமேன்னு எடுத்து வச்சுருந்தோம். அப்போ எனக்கு இன்னும் 2.5 லட்சம் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அப்பாவோட பிரேஸ்லெட் வந்து கிட்டத்தட்ட 54 கிராம், 54 கிராம், அதாவது 7 பவுனுக்கு கொஞ்சம் கம்மி இல்லை, 2 கிராம் கம்மி வரும். 54 கிராம் கை செயினை நாங்கள் வந்து கொடுக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு 4700, அதாவது 680, 700, 710 இந்த மாதிரி ஆசிலேஷன்லேயே இருந்துச்சு. ஸோ நான் 4700ன்னு நான் வந்து ஒரு ரவுண்டாக எடுத்திருக்கேன். நாங்கள் விற்ற விலை வந்து 4610, கிட்டத்தட்ட 90 ரூபாய் நஷ்டத்துக்கு தான் விற்றுருக்கோம். ஆனால் என்ன அது எங்களுக்கு நஷ்டமாக நான் பார்க்கல. என்னென்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஒரு சேட்டு கடையில் விற்றுட்டோம். இது ஏன் இந்த டிசிஷனுக்கு போனோம் அப்படின்னா, இந்த ஆன்லைனில் வந்து சொல்கிறாங்க இல்லையா, பெஸ்ட் மணி கோல்டு, ஆருத்ரா, அந்த மாதிரி நிறைய ஷாப் இருக்குது. நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பையர்ஸ் இருக்காங்க. நம்ம வந்து நாங்கள் நீங்கள் உங்கள் நகைக்கு மார்க்கெட்டை விட அதிகமாக உங்களுக்கு லாபத்துக்கு கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு பில்டப் தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து வீட்டுக்கு வந்து அவங்கள வந்து ஃபோன் பண்ணால் வீட்டுக்கே வந்து அந்த நகையை வாங்கிட்டு பணம் கொடுப்பாங்க. ஸோ அதனால் நான் பெஸ்ட் மணி கோல்டு தான் இருக்கிறதுலே ஓரளவுக்கு ரிவ்யூஸ்லாம் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தேன்.
கோல்டு ரேட்டுக்கு நம்மளோட கோல்டுக்கு பணம் வாங்க தானே போகிறோம் அப்படின்னு இருந்தால், அவங்க வந்து மார்க்கெட் ரேட் இப்போ இந்த சேட்டு கடையில் அவங்க கொடுத்த ரேட்டை விட ஒரு 300 ரூபாய் கம்மியாக சொல்கிறாங்க. அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க இது எவ்வளோ பெரிய வந்து ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஆனால் டிவியில் ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சினிமா ஆக்டர் ஆக்ட்ரஸை வச்சு பயங்கரமாக கொடுக்குறாங்க. ஆனால் நேரில் நிதர்சனமான உண்மை என்னென்னா, இவங்கக்கிட்ட கொடுக்குறதுக்கு ஒன்று நம்ம விற்றுடலாம், இல்லைன்னா வெளியில் கூட அடகு வைக்கலாம். நாங்கள் அடகு வைக்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் போயிருந்தோம் மணப்புரம் கோல்டு லோனில். ஆனால் அவங்க கொடுக்குற வட்டி வந்து ரொம்பவே அதிகமாக இருந்ததுனால எங்கள் அப்பா வந்து இதுக்கு மேலே இந்த பிரேஸ்லெட் தேவையில்லை, பரவாயில்ல விற்றுடலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால தான் விற்றுட்டோம். இல்லைன்னா கூட அடகு வச்சுருக்கலாம். அவங்களும் வட்டி வந்து மணப்புரம்லேயும் ஜாஸ்தியாக சொல்லியிருந்தாங்க.
சரி, நாங்கள் வந்து 4610 ரூபாய்க்கு சேட்டு கடையில் வந்து கொடுத்துட்டோம். அப்போ அன்றைக்கி 54 கிராம 4610 ரூபாய்க்கு எங்களுக்கு விற்கும்போது கிடச்சது வந்து பார்த்திங்கன்னா 2,48,940 ரூபா. கிட்டத்தட்ட எங்களுக்கு வேண்டிய 2.5 லட்சம் இதுலேயே எங்களுக்கு கிடச்சிருச்சு. நான் எங்கள் அப்பா இந்த பிரேஸ்லெட்டை வாங்கும்போது ஒரு கிராம் வந்து 3200 ரூபா இருந்துச்சு. 2019வது வருஷம் அதை வாங்கினாங்க, சரிங்களா? 3600 ரூபா இருந்துச்சு. அதாவது 600 ரூபானா 583 ரூபா அந்த மாதிரி தான் இருந்தது. நான் ரவுண்டாக தான் எழுதியிருக்கேன், ஏன்னா கால்குலேஷனுக்கு ஈஸியாக இருக்குமேன்றதுக்காக. அப்போ 54 கிராம் இன்ட்டு 3200 ரூபா கால்குலேட் பண்ணிங்கன்னா 1,94,400 ரூபா. இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 54,540 ரூபா. எத்தனை வருஷத்தில்? வெறும் 3 வருஷத்தில். 2019 வாங்கினாங்க, 20, 21, 22 இந்த 3 வருஷத்தில் மட்டும் 54,540 ரூபா. இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு எஃப்டிலையோ, திருப்பியும் அதே தான் சொல்கிறேன், எந்த ஒரு நீங்கள் ஸ்கீமில் போட்டிருந்தாலும் இவ்வளோ பணம் கிடச்சிருக்குமான்றது ஒரு கேள்விக்குறி தான். அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து எப்பயுமே தங்கத்தை வாங்குங்க தங்கத்தை வாங்குங்கன்றத நான் அதனால தான் தொடர்ந்து இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இந்த ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நாங்கள் போய் ரிலேட்டிவ்ஸ்லாம் கேட்டால் அவங்க இருந்துட்டு தரலன்னு சொன்னாலும் ஒரு மன கஷ்டம். ஒருவேளை அவங்க கிட்ட இல்லாத பட்சத்தில் எங்ககிட்ட வந்து இல்லைன்னு சொல்லும்போது அவங்களுக்கும் நம்மளால கொடுக்க முடியலையே அப்படின்ற வருத்தம் அவங்களுக்கும் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ரெண்டு சுச்சுவேஷனையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம யார்கிட்டையும் கேட்க தேவையில்லை. நம்மக்கிட்ட நம்ம சேமிக்கிற வந்து தங்கம் இருந்துச்சுன்னா நாளைக்கு நம்மளுக்கு அது உதவும். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இன்னும் நம்மள சில பேர் நினச்சிருப்பாங்க, என் குழந்தை இப்போ படிக்குது, நான் படிக்கிறதுக்கு முக்கியத்துவம் தர்றதுனால நிறைய செலவு பண்ணுறேன் அப்படின்னு. கண்டிப்பாக படிப்பு தான் முக்கியம், படிப்புக்கு முக்கியத்துவம் தரணும், அதனால படிக்க வைங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் விட அதில் வந்து சில பேர் வந்து ஆடம்பரத்துக்குன்னே சில ஸ்கூலில் சேர்ப்பாங்க. நான் எல்லாரையும் சொல்லலைங்க, குறிப்பிட்ட சில பேர் அந்த மாதிரி பண்ணுறாங்க. எனக்கு தெரிந்த என்னுடைய நண்பர்களே அந்த மாதிரி இருக்காங்க. அந்த ஸ்கூல் மிகப்பெரிய பேர் போன ஸ்கூலு, அங்கே இவங்கெல்லாம் படித்தாங்க அவங்கெல்லாம் படித்தாங்கன்ற ஆடம்பரத்துக்காகவே சில பேர் சில ஸ்கூல்களில் பிள்ளைங்களை சேர்க்குறாங்க. நான் படிக்கிற பிள்ளை எங்கே இருந்தாலும் படிக்குங்க. அதனால வந்து நம்மளுடைய நம்மளுடைய பொருளாதார சூழ்நிலையை மனசில் வச்சுட்டு படிக்கிற நல்ல ஸ்கூல்லையும் சேர்க்கணும். அந்த சமயம் ஆடம்பரம் இல்லாமல் நல்ல படிப்புக்கு முக்கியத்துவம் தர ஸ்கூல்லையும் சேர்க்கணும். அதே சமயம் பிள்ளைங்க படிக்கும்போது நம்ம இங்கிட்டு தங்கத்துலேயும் சேர்த்து வச்சுட்டே வரணுங்க. நிறைய பேர் இப்போதைக்கு வந்து படிக்கிறாங்கல்ல, பின்னாடி கல்யாண டைம் தானே, அந்த டைமில் பார்த்துக்கலான்னும் போது நான் இப்போ சொல்கிறேங்க, எல்லாருமே பொருளாதார நிபுணர்கள்லாம் நீங்கள் எந்த சேனல் எடுத்தாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு வருஷத்தில் தங்கம் விலை அப்படியே டபுள் ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைங்க பெருசாகும் போது நீங்கள் அன்றைக்கி வாங்கும்போது அன்றைக்கி எத்தனை மடங்காக உயர்ந்திருக்கும்னு யாருக்குமே தெரியாது. அதனால எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கத்தில் வந்து சேமிக்கிற பணம் வந்து பணத்தோட மதிப்பு குறைஞ்சிட்டு தாங்க போகுது. நம்ம நாட்டில் வந்து பொருளாதார வீக்கம் இருக்கிறதுனால பணமாக நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்கன்னா அதுக்கு மதிப்பு வந்து கம்மியாகிட்டு தான் போகும். இந்த தங்கத்தை நீங்கள் அமெரிக்காவில் விற்றாலும் சரி, வேற எந்த நாட்டில் விற்றாலும் அந்த தங்கத்துக்கான விலை எல்லா ஊர்லேயும் ஒன்று தாங்க. நம்ம இந்த வேஸ்டேஜ் இதெல்லாம் விட்டுருங்க. ஒரு தங்கத்தை நீங்கள் எந்த ஊரில் கொண்டு போய் விற்றாலும் அதோட விலை மாறவே மாறாது. ஆனால் பணம் அப்படி கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த ரெண்டு இன்சிடெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன் நான். ஆனால் என்னோட கை செயினை நான் விற்கலைங்க. நான் எதுக்கு அதை மென்ஷன் பண்ணுறேன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு கை செயின் என்னோடது வந்து தொலைஞ்சு போச்சு. அதே 1.5 பவுன் தான். அன்னைக்கு நான் வந்து இதை விட கம்மி ரேட்டுக்கு நான் வந்து வாங்கியிருந்தேன். நான் தங்கத்தில் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தங்கத்தை வந்து சேர்த்து வைங்க. அதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலே வந்து நான் சொல்கிறது கரெக்டுன்னு பட்டுச்சுன்னா எனக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.